Tamil Tech நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஒரு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் Kinemaster application வச்சு வீடியோ எடிட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி unsupported file format அப்படின்னு வந்துச்சுன்னா அதை எப்படி ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து இந்த மாதிரி விட் காம்பேக்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த செகண்ட் ஒன்று லோகோ இருக்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ இன்ஸ்டால் ஆனால் தான் ஓப்பன் என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. அலோ கொடுத்துக்கிங்க. இதோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரையல் வெர்ஷன்னு கேட்கும். இதை வந்து கேன்சல் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஆடு ப்ளே ஆச்சுன்னா ஆடை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிங்க. பேக் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்ஃபேஸு. இதில் வீடியோ கன்வர்ஷன் டூர் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபைல் வந்து அட்டாச் பண்ணிக்கிங்க. எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு செலக்ட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கிங்க. இப்போ என்னோடய லொக்கேஷனில் இருக்க ஃபைலை வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். இது ஆடு ப்ளே ஆகும். இதில் வந்து கண்டினியூ டு ஆப் அப்படின்னு ஆப்ஷன் மேலே இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டிஃபால்ட்டாக இதையே வச்சுட்டு மேலே ரைட் சைடில் ஒரு ஆரோ இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், கன்வர்ஷன் ஆகிரும். இது வந்து நீங்கள் எந்த ஆப்ஜெக்ட் ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இருக்க எம்ஓவிலே நீங்கள் விட்டுருங்க. எம்ஓவிலே விட்டுட்டு அதுக்கே ஓகே கொடுத்துங்க. அப்புறமா ரெசல்வேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் ரெசல்வேஷன் என்னவோ அந்த ஒரிஜினல் ரெசல்வேஷனே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஆப்ஷன் வந்து என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். இப்போ கீழே ரெசல்வேஷன் பார்த்தீங்கன்னா 1080 பிக்சலு, அதை வந்து அதை ஒரிஜினல்லே இருக்கட்டும், ஒரிஜினல்லே வச்சுட்டு விட்டுடலாம். இப்போ ரைட் சைடில் டாப்பில் வந்து ஒரு ஆரோ இருக்குது பாருங்கள், அந்த ஆரோ வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். கன்வெர்ட் ஆகிறது அந்தந்த வீடியோக்கள் லென்த்தை பொறுத்து கன்வெர்ட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். மேக்ஸிமம் இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ, 10 மினிட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸுக்குள்ளே வந்து கன்வெர்ட் ஆகிடும். அது வரை கன்வெர்ட் ஆகிற வரை வெயிட் பண்ணிக்கிங்க. சின்ன வீடியோவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு குயிக்காகவே வந்து கன்வெர்ட் ஆகிடும். இப்போ இந்த வீடியோவை பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஆகுதுன்னு சொல்லி. ஆல்மோஸ்ட்டு ஸ்பீடாக தான் கன்வெர்ட் ஆகுது. கன்வெர்ட் ஆகிறத வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களோட வீடியோவோட லென்த் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா, டியூரேஷன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து குயிக்காகவே வந்து கன்வெர்ட் ஆகிடும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ், அதாவது 15 மினிட்ஸ் வீடியோவே மேக்ஸிமம் 2 மினிட்ஸுக்குள்ளே ஆயிரும். இப்போ நம்ம கன்வெர்ட் ஆகி முடிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேலரியில் வந்து சேவ் ஆகிருக்கும் வீடியோ. இப்போ வந்து நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து அந்த அக்சஸ் பண்ணிக்க முடியும். அந்த Kinemasterல வந்து அப்லோட் பண்ணும்போது அந்த மாதிரி எரர் எதுவும் வராது. இப்போ ஆல்ரெடி ஒன்ஸ் வந்து அது ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் உங்களை சேவ் பண்ணணும்னா ஏதாவது ஒரு லொக்கேஷனில் கொடுத்து நீங்களும் ஒரு வாட்டி என்ன சேவ் பண்ணணும்னா சேவ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கேலரியில் வந்து ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ டபுள் டைம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைம் சேவ் ஆகிருக்கும். இப்போ எகெயின் ஒரு வாட்டி சேவ் ஆகிருக்கும். இப்போ அந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்க்குறேன், ப்ளே ஆகுது. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா நான் வந்து Kinemaster வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். Kinemaster ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து அட்டாச் பண்ணி பார்க்குறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இது போல் பல பயனுள்ள அப்டேட் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணுது. Thanks for வாட்சிங் அண்ட் your support.